வந்துட்டியா முப்பது வருஷமா எங்கடா தண்டன கைதுனா கூட பதினாலு வருஷத்துல வந்திருப்ப என்ன கிழமை ஜென்ம தண்டனை நம்ம ஜெயிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டா

அதான் வைத்தியர் நாள் குடிச்சிட்டாரு என்னையா சொல்றான் எத்தனை நாள் கெடு கொடுத்திருக்கேன்னு கேக்குறாரு பத்து பத்து பத்தே நாள் பேடா என்னையா சொல்றான் அதுதான் தாத்தாவுக்கு பேர நான் வந்துட்டேனே நீங்க எல்லாம் எதுக்குன்னு உங்களை எல்லாம் போய் சொல்றாரு பெரிய சாமி அதான் வைக்கா புறம் இருக்கட்டும் <laughs> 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 இங்க இருக்கிறவெல்லாம் முடிச்சவிக்கி மொல்ல மாறி முகமூடி கொள்ள காரணங்க சட்டப்படி என்ன காமன் செல்ல கொண்டு போய் வைக்கணும் அது ஒண்ணு இல்ல கருப்பு கொடி காட்டினவங்க எல்லாம் காமன் செல்ல நிறைஞ்சு போயிட்டாங்க அதனால தான் இந்த செல்லு கொண்டு வந்திருக்கோம் எதுக்காக கருப்பு கொடி காட்டினாங்க புரியல புரியாம தான் நாட்டுல குழப்பத்தையே உண்டு பண்றீங்க ஆமா இங்க ஏசி இருக்கா ஏசி இங்க இல்ல வெளியில டியூட்டில இருக்கு ஓ நீ ஒரு விளக்கண்ண மூஞ்சி வாயா அண்ணே வாங்க அண்ணே எப்ப அண்ணே வந்தீங்க சிச்சி இது என்ன கல்யாண சத்திரமா வாங்க அண்ணே உட்காருங்க அண்ணேங்கற அதுல அண்ணே மதுரை ஜெயில சந்திச்சோம் அப்புறம் வேலூர் கடலூர் கடைசியா பாலங்கோட்டை ஜெயில மீட் பண்ணோம் அவன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உத்தியோகம் பார்த்துட்டு இடம் மாறி பேசிக்குவாங்க நாங்க சென்ட்ரல் ஜெயில இருந்து இடம் மாதிரி ஜெயிலுக்கு ஜெயில் பேசிக்கிறோம் பாத்தீங்களா எங்க சந்திப்பு எப்படி இருக்கு ஆமா இந்த வாட்டி என்ன பண்ணிட்டு உள்ள வந்தீங்க அது ரொம்ப சாதாரணம்டா மேனேஜர் ஒரு இருபத்தி ரூபாய் பணத்தை கொடுத்து பேங்க்ல அக்கௌண்ட்ல கட்ட சொன்னாரு அக்கௌண்ட்ல கட்டினா மாட்டிக்கிட்டேன் என்னன்னு அநியாயமா இருக்கு அக்கௌண்ட்ல கட்டினதுக்கு மாட்டிக்கிட்டீங்க கட்டினது அவன் அக்கௌண்ட் இல்ல என் அக்கௌண்ட் இதுக்கு உள்ள புடிச்சு போடாம உங்களை கொஞ்சம் அழகம் இது பயங்கரமான மோசடி தெரியும்ல சரிடா நீ என்ன பண்ணிட்டு உள்ள வந்த அது வேற ஒண்ணு இல்லை பாக்கெட்ல இருந்து ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து தாராளமா செலவழிச்சேன்னே அதுக்கு உள்ள பிடிச்சு போட்டாங்க இல்லடா அது அநியாய அக்கிரமா இருக்கு ஒரு தனி மனிதன் பாக்கெட்ல இருந்து ஐநூறு ரூபாய் எடுத்து செலவு பண்ற கூட இந்த நாட்டில் சுதந்திரம் இல்லையா அது ஏன் பாக்கெட்ல என்ன அடுத்த பாக்கெட்டு நாயே நாயே அது பேரு பிட் பாக்கெட் சொல்றா இந்த பிக் அசிங்க மறந்தது அதான் கட் பண்ணிட்டேன் ஏய் பாத்தீங்களா இந்த கமுராட்டி இங்கேயே அடிக்கிறானே இவனை வேற எங்க கொண்டு போய் வைக்க போறீங்க இது எம்டி பாக்கெட் வாங்க தம்பி என்ன பெருசு நலமா இருக்கிறேன் ஆமா உங்களுக்கு வெளியில இருக்கவே பிடிக்காதா வெளியில மனசு இருப்பானா அங்கங்க குத்து வெட்டு கலவரம் உங்களுக்கு பரவாயில்ல ஜென்ம தண்ட கைதி அதையெல்லாம் பார்க்காம நிம்மதியா உள்ளேயே இருக்கிறீங்க அது அப்படிதான் இருக்கும் இந்த பாட்டெல்லாம் பாடுவீங்க அதுல ஒன்னு எடுத்து விடு மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு உன்ன மாலையிட தேடி வரும் நாளும் இந்த நாளு இளையராஜா பாட்ட அப்படியே பாடுறையா இளையராஜா கூடவே இருக்க வேண்டியா விடுறீங்களா அடிக்கடி உள்ள புடிச்சு போடுறீங்களா கவலைப்படாத நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன் அத கொண்டு கொடுத்தீனா உனக்கு நல்ல சான்ஸ் கொடுப்பாரு ஆமா இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும் பாத்தியா பாத்தியா சந்தேகப்படுறீங்க அவர் அந்த காலத்துல இருந்தே சங்கீத வித்வான் நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கும் பழக்கம் ஓ அப்படியா தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காலத்து சம்பு அதை தொட்டு தலையில் வச்சா பொங்குதடி தம்பு அடாடாடாடாடாடா இப்படி ஒரு ஞானஸ்த வெளியில தான் இருக்கணும் ஐயோ பாடுறையா அடுத்த முறை தம்பி வெளியே போகும்போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க கண்டிப்பா கொடுக்குறேங்க என்ன பெருசு லெட்டர் எப்படி எழுதிருக்கு பேனாவில இங்க ஊத்தி எழுதிருக்கு பின்ன தண்ணி ஊத்தி எழுதுவாங்க ஏ எண்ணெய் ஊத்தி எழுதுறா வேண்டாங்கிறது என்ன விஷயம்னு கேட்டா ஐயா என்ன விஷயம் ஐயா என்ன எப்பவும் உள்ள குடும்ப விஷயம் தான் இந்த தடவை ஒரு புது பிரச்சனை என்ன என் பங்காளி ஒருத்தன் சாக கிடக்கிறான் ஏகப்பட்ட சொத்து ஒரே ஒரு ஊம பேர பேரு சுப்பிரமணி ஏழு வயசுல காணாம போனவன் முப்பது வருஷம் ஆச்சு இன்னமும் கிடைக்கல ஒன்றரை கழுத வயசாச்சு அவிஞ்சு போயிருப்பான் இனிமே கிடைக்க போறான் எங்க உங்க பங்காளி சொத்து எவ்வளவு தேரும் என்ன இப்போதைக்கு அம்பது அறுபது லட்சம் ரூபாய் தேரும் எல்லாம் அநாத சொத்தா போக போகுது நான் பக்கத்துல இருந்தாலாவது நம்ம மூணு சாமி கோயிலுக்கு எழுதி வைக்க சொல்லுவேன் ஐயா எனக்கு எழுதி வைக்க கூடாதா நீ இந்த மூணு சாமியா ஏன்டா கீரி புள்ள தலையா உன் இச்சிக்கல புத்தி போகுதா நாயே நாயே பெருசு எவ்வளவு தன்மையா பேசுறாரு பெருசு மேல போட்டீங்க மேல கீழே படிங்க இந்தாப்பா சுப்பையா அழகு சுந்தரா வாங்க கார்டன் இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் விடுதலை விடுதலை சுப்பையா இளையராஜாவுக்கு லெட்டர் தரேன்னு சொன்ன இந்தா பெருசு நாங்க போயிட்டு வர்றோம் ஜெயில்லியும் சுடுகாட்லியும் போயிட்டு வரேன் சொல்ல கூடாது அப்ப வந்துட்டு போறேன்னு சொல்லாமா நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும் நல்லா மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு ஏண்டா மண்டையா மூணு நாளா பெப்பே பெப்பேங்கிறதுக்கு வா இந்த வரி வரைக்குதே உண்மையான உமைக்கு என்ன வழி வலிக்கு பயங்கர மத்த வலிக்கு என்ன செய்யறது தாத்தா கொஞ்ச நாள்ல செத்து போயிருவாரு அப்புறம் சொத்து போற உங்களுக்கு அது சரிடா மண்டையா இந்த நிலங்களை எல்லாம் வைக்கிறதுக்கு ஆள் பாத்தியா அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வழியில தான இப்ப போறோம் அந்த வழியில என் வாழ்க்கைக்கு வழி சொல்லுங்க என்ன சொல்ற நீ இந்த பேங்க்ல இருக்கிற பணம் வீட்டுல இருக்கிற நகை நேட்டெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் இந்த வீடு நிலம் எல்லாம் நீங்க எடுத்துக்கங்களேன் எப்படி எப்படி அதாவது ஆடும் பொருளும் அசையும் பொருளும் அப்பப்ப அடகு வைக்கிற பாத்திரமெல்லாம் நீ எடுத்துட்டு ஓடிடுவே அசையாமல் இங்கேயே இருக்கிற இந்த நிலப்பட்டா விட தெரு திருவேன் நான் அலையணு எடா ஏய் மண்டையா பங்கு இல்லைன்னா என்னடா செய்வேன் நான் ஊர்ல போய் இருந்துக்கிட்டு நீங்கள் ஊமை இல்ல அப்படின்னு பஞ்சாயத்துல இந்த லெட்ரு பண்ணி கும்முருகுட்டான் பிளாக் போயிலாக பண்ணுறேன் போர்ட் சொன்ட்டி நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவன் என்னை கொண்டு வந்து ஊமையா நடிக்க வச்சுட்டு

ஆஹ் லெட்டர்ல போடுறாருங்க அப்போலாம் பரங்க ஏ தவளவாயா இனிமே உன் வாயிலே ஜெயிலு கீழ வந்தது இதான்டா நம்ம குடும்ப நகையும் சொத்து பத்திரமும் எல்லாம் உனக்குதான் எனக்கு கொல்லி வச்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு போ என்னடா சொல்றான் உங்களுக்கு எப்ப கொல்லி வைக்கிற இப்ப இல்லடா நான் செத்ததுக்கு அப்புறம் உயிரோடு வச்சுட்டு அப்ப நானும் போயிட்டு நாளைக்கு வர்றேன் நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வைச்சீங்க மறந்து கூட இனிப்பை சாப்பிடுறீங்க கையால கூட தொற்றுறாடி உம் பைத்யரா என்னப்பா இனிப்ப தொடக்கூடாதுன்னு சொன்னீங்களே அப்படி என்ன வியாதி சக்கர வியாதிப்பா ஓஹோ அப்ப இனிப்பு கொடுத்தா பத்து நாள்ல மறந்து பட்டுன்னு போயிடும் அண்ணே ஆஹ் திங்கிறதுக்காக ஒரு கிலோ ஜாங்கிரி வாங்கி வச்சிருக்கேன் ஏன்டா புண்ணாக்க திருடு திருடு ஜெயிலுக்கு போன பையலை நீ திங்கிறதுக்கு ஒரு கிலோ ஜாங்கிரியா ஏன் நான் சாப்பிட கூடாத உங்க தாத்தாட சொத்தா எங்க தாத்தா தாண்டா ஒரிஜினல் தாத்தாடா போட்டோ கூட எடுத்து ஊர்ஜிதம் பண்ணியாச்சு எனக்கு அரை கிலோ குடு சரி உங்களுக்கு வேணா எனக்கும் வேணா வெளியில வச்சு விக்க போறியா அந்த ஒரு கிலோ ஜாங்கிரிங்க அந்த கிழவனு குடுத்துட்டா குடுத்தா பட்டுன்னு டேய் இதுக்கு பேர் என்ன தெரியுமா பாய்சன் மர்டர் இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா ஜென்மம் ஞாபகம் வச்சுக்க நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க நான் கொடுக்கத்தான் போறேன் நம்ம சொத்து என்னன்னு இன்ன ரெண்டு மூணு